ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்னைக்கு பார்க்கறது மில்லட் கிரெயின் கிச்சடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது Dhalia அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. எண்ணெய் வந்து இது மொத்தமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு செலவு பண்ணாலே போதும். 6 மாத குழந்தையிலேருந்து எவ்வளோ வயசானவங்களும் சாப்பிடலாம். இதமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு இதை செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த டிஷ்ஷை வந்து 3 நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிடலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த கிச்சடி கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மல்டி கிரெயின் கிச்சடிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இந்த வெயிலுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து எந்த வெதருக்கும் இது சாப்பிடலாம். அது மாதிரி ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. வயிறு கட்டாது, வயிறு ரிலாக்ஸாக இருக்கும். எண்ணெய் அதிகம் இல்லாமல் ஒரு நல்ல அருமையான ஒரு எந்த நேரத்துக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல உகந்த உணவாக இருக்கும். எந்த நேரத்துக்கும் சாப்பிடலாம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கா, மத்தியானம் லஞ்சுக்கா, நைட் டின்னருக்கா, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு. இப்போ இதுக்கு வந்து எப்படி அப்படின்னா, இப்போ அளந்துக்கலாம். அளந்துக்கிட்டு இதை செய்ய செய்ய மற்ற விஷயங்களை நாம பேசலாம். இதுக்கு பாருங்க, இதுக்கு வந்து நான் கம்பு எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு பெரிய டம்ளர் ஒன்று எடுத்துக்கணும். பாருங்க, இது மாதிரி ஒரு டம்ளர், பெரிய டம்ளராக எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம அளந்துக்கு தண்ணி அளக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கோசம் நான் இந்த குட்டி டம்ளரில் ஒரு பிடி அளவுக்கு போட்டிருக்கேன் கம்பு. எல்லாமே அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணி அளக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கம்பு வந்து இந்த கப்பில் வந்து பாதி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து குதிரவாளி இது மில்லட் எடுத்துக்கிறேன் நான். இப்போ பாருங்க, இது வந்து ஒரு அரை கப்பு. இந்த சின்ன டம்ளரில் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதோட பாசி பயிறு இதுவும் அதே மாதிரி அரை கப்பு. இப்போ பாருங்க, வெள்ளை சோளம் அரை கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் எடுத்தாச்சுங்களா. இதோட கோதுமை ரவை, இப்போ இந்த கோதுமை ரவையும் அரை கப்பு அதில் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா இந்த டம்ளருக்கு தலை தட்டி நல்லா கரெக்டாக வரும். பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நம்ம ரவையை போட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வரும். இப்போ நாம இதெல்லாம் மிக்சியில் ஒரு ரன் விட்டு கொஞ்சம் பெரு நொய்யா எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி பெரு நொய்யாக தான் இருக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ வந்து இது எப்படி அப்படின்னா, எல்லா ஜனங்களும், அதாவது எல்லா வகையான ஜனங்களும் இருக்கிற இடத்துல, இப்போ சென்னை ஆட்டம், பெங்களூர் ஆட்டம், அது மாதிரி எல்லா மதத்தவரும் இருக்கிற மாதிரி இருக்கிற இடங்கள்ல டிபார்ட்மெண்டல் ஷாப்ல Dhalia அப்படின்னு சொல்லிட்டு இதை விற்பாங்க. இது வந்து அவங்களே இந்த ரேஷியோவில் சாமான்கள் போட்டு இதை வந்து அரைச்சி விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம உடனே செஞ்சுக்கலாம். வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இதை மாதிரி அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உடனே நம்ம செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோதுமை ரவை மட்டும் போட்டு இந்த தாலியாவை செய்யறவங்களும் இருக்காங்க. ரொம்ப அதாவது இந்தியா ஃபுல்லாவே இது ஒரு நல்ல அருமையான உணவு. இப்போ நம்ம சவுத்தில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மி. அதனால உங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு இதமான உணவாக இருக்குங்கிறதுக்கோசம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இது எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு 200 மில்லி கொஞ்சம் ஜாஸ்தி பிடிக்கும் இது. அதனால இது வந்து இந்த டம்ளர்ல நம்ம 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கழுவுறதுக்கு முன்னாடி நாம அரேஞ்ச் பண்ணிக்கலாம் மற்றதை. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் வச்சு நான் எண்ணெய் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிறதுக்குள்ள இதை நாம ஒரு தரம் தண்ணி நிறைய விட்டு அலசிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெயினர் இருக்குல்ல, அதில் அப்படியே வலிச்சோம் அப்படின்னா இந்த தண்ணியில் மாவு அப்படியே வந்துச்சுன்னா கூட இது உங்களுக்கு நின்றுக்கும். இப்போ இது வந்து இது ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனப்புறம் நம்ம இந்த எண்ணெயில வந்து கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு பாருங்க, இதுல வந்து பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 4-5 பல்லு பூண்டு, கேரட் ஒன்று சாப் பண்ணி வச்சிருக்கேன். அதோட தக்காளி ஒன்றும் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் நாம இதில் சேர்த்துக்கணும். இப்போ இது எதுவும் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை ஒரு கலந்துருங்க. கலந்துட்டு இப்போ இதுக்கு வந்து நாம அந்த இதெல்லாம் எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த தானியம் எல்லாம் எடுத்திருக்கோம், கிரெயின்ஸ் எல்லாம் எடுத்ததை வந்து இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு. இப்போ இதுல வந்து 4 டம்ளர் தண்ணி நாம எடுத்துக்கணும். லாபம் 2 3 4. இப்போ இந்த 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதுல வந்து நமக்கு இந்த கிச்சடிக்கு வேண்டிய அளவுக்கு உப்பு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு மறுபடியும் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சிருக்க தாலியாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதாச்சுங்களா. இதில் வந்து நான் கேரட்டும் ப்ரிக்கோலியும் ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது ப்ரிக்கோலியை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டுட்டு அதில் இதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நாம இதில் வந்து நம்ம இதுதான் சேர்த்துக்கணும்னு எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வெள்ளை பூசணிக்காயிலேருந்து எது வேணாலும் நம்ம பெங்களூர் கத்திரிக்காயிலேருந்து எது வேணாலும் இதில் இந்த வெஜிடபிள்ஸோட நம்ம சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்ஸு நம்ம விருப்பத்துக்கு ஏதாவது ஒரு காய்கறி இல்லை 2 காய்கறி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து அந்த காம்பினேஷன் நம்ம கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இது நம்ம மஷ்ரூம் போடும்போது மஷ்ரூம் மட்டுமே கூட போதுமானதாக இருக்கும். அதோட வேற எந்த காயும் வேண்டாம். வெங்காயம் மட்டும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா, வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு சுவையாக இருக்கும். தக்காளி கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நான் ஆனாலும் கூட்டியிருக்கேன். அது மாதிரி வெஜிடபிள்ஸ் போடும்போது நம்ம அதை வந்து கம்பைன் பண்ணும்போது கரெக்டாக காம்பினேஷன் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஓமம், ஒரே ஒரு சிட்டிகை ஓமம். இது வந்து நல்ல ஒரு வாசனையையும் ஜீரண சக்தியையும் கொடுக்குங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவாக இருக்கும். இப்போ நம்ம இது மூடி வச்சு ஸ்டீம் வரட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதால பொங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அனல் கம்மி பண்ணிட்டு வெயிட் போடுங்க. இப்போ நம்ம குக்கருக்கு தகுந்த மாதிரி இதை ஸ்டீம் பண்ணி சவுண்ட் வந்தது எண்ணிக்கலாம். அதாவது இது வந்து எங்கள் குக்கர் வந்து 5 சவுண்ட் வரைக்கும் நான் விடுவேன். உங்கள் வீட்டு குக்கர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி சவுண்ட் வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் பக்கத்தில் இருந்துக்கோங்க. எப்படியானாலும் இது கொஞ்சம் மேலே வரும். மேலே நம்ம அது வந்து குக்கர் ஃபுல்லாகவே போட்டிருக்கிறதால அளவு கொஞ்சம் மேலே வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 5 சவுண்ட் வந்திருக்கு. நான் ஆஃப் பண்ணிடுறேன் குக்கரு. ஸ்டீம் இறங்கட்டும். இப்போ வந்து நான் உங்களுக்கு இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த கிச்சடிக்கு ஒரு சைட் டிஷ் இந்த சட்னி அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பும் வரமிளகாவும் வறுத்து வச்சிருக்கேன். இது இப்போ சூடாரட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் விட்டு துவரம் பருப்பு வறுத்ததை அதோட மிளகா எல்லாம் மிக்சிக்கு எடுத்திருக்கேன். அதோட பூண்டு, பச்சை பூண்டு, இது பூண்டு வந்து தோலோடையும் போட்டுக்கலாம், தோல் உரிச்சிட்டும் போட்டுக்கலாம். பாருங்க, புளி கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது வந்து நம்ம தேங்காய் போட்டோம் அப்படின்னா அன்றைக்கே செலவு பண்ணிடணும். இல்லை தேங்காய் போடாமல் இப்படி அரைச்சோம் அப்படின்னா 2-3 நாளைக்கு கூட தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் வந்து சாதத்துக்கு, கஞ்சி வெல்லம், வெண்பொங்கல் அது மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து இன்ஸ்டன்டா டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது சூடு இறங்கிடுச்சு, ஸ்டீம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்து மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, சூப்பரா இருக்கு. அப்படியே வாசனை குமு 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 குமுன்னு சொல்லிட்டு அந்த லைட்டா ஓமம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. உங்களுக்கு பிடிச்சா இன்னும் கூட ஓமம் வேணாலும் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஃபிளேவரா சூப்பரா இருக்கும். இதுல வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அடி ஒட்டாது. பாருங்க, சுத்தமா ஒண்ணுமே ஒட்டலை அடியில. இப்ப இதுக்கு வந்து இப்ப நான் கோதுமை ரவை யூஸ் பண்ணியிருக்கேன். கோதுமை ரவைக்கு பதிலா நம்ம ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல இப்ப வந்து நான் குதிரைவாலி யூஸ் பண்ணியிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். குதிரைவாலிக்கு பதில் நீங்க வேற ஏதாவது சிறுதானியம் கூட போட்டுக்கலாம். வரகு, சாமை அது மாதிரி ஏதாவது வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது அந்த குதிரைவாலிக்கு பதிலா எந்த மில்லட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸும் யூஸ் பண்ணிக்கலாம். மில்லட் நாங்க யூஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதிலா அந்த மில்லட் இடத்துல வந்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ இது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உப்பு மட்டும் பத்தல. காரம் வந்து முதல்ல எடுத்து வாயில வைக்கும் போது காரம் பத்தல. ஆனா அந்த செகண்ட் வந்து அடுத்த செகண்ட் அப்படியே காரம் தெரியுது. அது மாதிரி நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்க வீட்டுக்கு எப்படி வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து இது சூடு ஆறினப்பறம் தயிர் கூட நாம போட்டுக்கிட்டு சாப்பிடலாம். இதோட இப்ப வந்து பவுல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டி தயிர் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அருமையா இருக்கும். நல்ல ஒரு வாசனையா இதமா சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க Dhalia. இது வந்து Malti Grain Khichdi. கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இதுக்கு வந்து நான் கொத்தமல்லி தூவுறேன். தக்காளி உங்க விருப்பத்துக்கு இன்னும் ஜாஸ்தியா வேணாலும் போட்டுக்கோங்க. தக்காளி அதிகம் போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கும் டேஸ்ட் வந்து. உங்களுக்கு விருப்பமான மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ் இன்னைக்கு பார்த்துருக்கீங்க. எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் டிஷ்ஷுங்க, கண்டிப்பா செஞ்சு பாருங்க. Thank you. This is from Sujatha Manoharan.